முத்து வந்துட்டு எல்லாரும் போனதுக்கப்புறமா முத்து, ரவி, மனோஜ்னு எல்லாரும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. அப்போ தான் எங்கள் ரோகிணி வந்து கூட்டிகிட்டு போன உடனே அங்கே விஜயா பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குமா, இப்போ தான் நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறேன், நான் தான் எங்கேயுமே போகிறதில்ல, இவரை கல்யாணம் பண்ணதுலேருந்து இவர் இன்ஜின் டிரைவரு, எங்கேயுமே என்னை கூட்டிகிட்டு போனதில்லைம்மா, இப்போ தான் ஃபஸ்ட் டைமு நான் அந்த மாதிரி வெளியில் வர்றது அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் ஸ்ருதி இருந்துக்கிட்டு ஆமாம் ரோகிணி ரொம்ப நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் நிஜமாலுமே இது பெண்கள் மட்டும் வர்றது தானா அப்படின்னு சொல்லி கேட்க ஆமாம் ஸ்ருதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே வந்துட்டு ஸ்ருதியோட அம்மா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி எங்கள் ஸ்ருதி கிட்ட பேசின உடனே அவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி ரோகிணி வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்கம்மா, அங்கே நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இவ நமக்கு காசு கொடுக்கறத தவிர மற்ற எல்லா வேலையும் கரெக்டாக பார்த்துட்ருக்கா அப்படின்னு இங்கே சரி ஸ்ருதி நான் உனக்கு அப்புறமா கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு இங்கே வச்சுட்டு ரோகிணிக்கு கூப்பிடுறாங்க. ரோகிணி ஃபோனை அட்டன் பண்ண உடனே இங்கே ஸ்ருதியோட அம்மா இருந்துக்கிட்டு, என்ன என் பொண்ணு எங்கிட்ட வெளியில் கூட்டிகிட்டு போயிருப்ப போல, என்ன நான் கொடுத்த பணத்தை என் பொண்ணு மூலமாக கழிச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி சுதா கேட்க உடனே ரோகிணி சொல்கிறாங்க, ஆண்டி தப்பாக எடுத்துக்காதீங்க ஆண்டி, ஸ்ருதியை நான் வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன், ஆனால் உங்கள் பணத்தை நான் வந்து அப்படிலாம் எடுத்துக்க மாட்டேன், கண்டிப்பாக உங்கள் பணத்தை நான் திருப்பி கொடுத்துருவேன் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே எப்படியாவது நம்ம பணத்துக்கு ரெடி பண்ணி இவங்களோட கடனை முதல்ல அடைச்சிடணும், இல்லைன்னா இந்த விஷயம் எப்போ வெளியில் வரும், எப்போ வெளியில் வந்து வெடிக்கும் அப்படின்னு ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ரோகிணி வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்போ தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு சுதா வச்சிடுறாங்க சீக்கிரம் பணம் கொடுத்துருன்னு சொல்லிட்டு. ரோகிணிக்கு வந்துட்டு கிறிஷு ஃபோன் பண்ணுறான். உடனே ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. கிறிஷு, இதுக்கு மேலே இப்படி அடிக்கடி நீயா கூப்பிடக்கூடாது, நானாக கூப்பிட்டா மட்டும்தான் எடுத்து பேசணும் சரியா? நீயா கூப்பிட்டேன்னா அம்மா ஏதாவது பெரிய ப்ராப்ளத்தில் இல்லைன்னா ஐயோ சாரி சாரி நான் ஏதாவது வேலையில் இருப்பேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. உடனே கிறிஷ் இருந்துக்கிட்டு, அம்மா சாரிம்மா, ஆனாலும் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் போல இருந்ததுமா, அதாம்மா அப்படின்னு சொல்ல, என்னடா தங்கம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவும் கிறிஷ் சொல்கிறான், அம்மா இங்கே யாரோ பெரியப்பா பெரியம்மாவாம்ல அவங்க என்கிட்ட பேசுனாங்கம்மா அப்படின்னு கிறிஷ் வந்து ரோகிணி கிட்ட சொன்ன உடனே என்ன பேசுனாங்க அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. உடனே கிறிஷ் இருந்துக்கிட்டு, அம்மா நீ என்ன பண்ணுற, உன் பேர் என்ன, நீ எப்படி படிக்கிற, உங்கள் அப்பா பேர் என்ன அப்படின்னு எல்லாத்தையுமே என்கிட்ட கேட்டாங்கம்மா. நான் வந்து அப்பாவை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, அம்மா வந்து வெளியில் போயிருக்காங்க, நான் வந்து என் பேர் கிறிஷு, நான் இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறேன் அப்படின்னு மற்ற விஷயமெல்லாம் சொன்னேம்மா அப்படின்னு சொல்லி கிறிஷ் ரோகிணி கிட்ட சொல்ல, உடனேவும் கிறிஷ் அப்படிலாம் யார் பேசினாலும் அப்படியே பேசிடுவியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனேவும் அம்மா அங்கே பாட்டி தாம்மா கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டிக்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு ஃபோனை வாங்கி இங்கே ரோகிணியோட அம்மா பேசுகிறாங்க. அங்கே வாங்கி பேசிட்டு சொல்லு கல்யாணி அப்படின்னு சொல்ல, என்னத்தை சொல்லு கல்யாணிங்கிற, ஏன் கிறிஷுக்கிட்ட ஃபோனை கொடுத்து அவங்க பெரியப்பா கிட்டையும் பெரியம்மா கிட்டையும் பேச சொன்ன? உனக்கு தான் நான் என்ன சொல்லியிருக்கேன், மற்றவங்க கிட்டலாம் கிறிஷை காட்டாத அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா இல்லையா? ஏன் திரும்ப திரும்ப என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கக்கூடாது, நான் நிம்மதியாகவே இருக்கக்கூடாதுன்னு நீ எப்படிம்மா இப்படியெல்லாம் நடந்துக்கிற அப்படின்னு ரோகிணியோட அம்மா ரோகிணியோட அம்மா கிட்ட கத்த, உடனேவும் ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு கல்யாணி, அவங்கெல்லாம் எதுவும் உன்னை மாட்டியெல்லாம் விட மாட்டாங்க. இப்போ கிறிஷுக்கிட்ட பேசினா அப்படி அவங்க எப்படி உன்னை வெளியில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, அவங்க ரொம்ப நல்லவங்கடி அப்படின்னு சொல்ல, ஆமாம் நல்லவங்க தான், என்னை வந்து 3 மாசத்துலேயே துரத்தி விட்டாங்களாக்கும், சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே என்னை வெளியில் துரத்தி விட்டாங்க, இப்போ எந்த அக்கறையோடு வந்திருக்காங்களா, வந்ததெல்லாம் சரிதான், என்னை மாட்டி விடாமல் இங்கேருந்து போனா சரி அப்படின்னு ரோகிணி மூஞ்சில் அடித்த மாதிரி பேச, என்ன என்ன கல்யாணி இப்படியெல்லாம் பேசுகிற, அவங்க முன்ன மாதிரி இல்லை, நான் திருந்திட்டேன்னு அவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, கிறிஷுக்கிட்ட கொடுன்னு சொல்லும்போது நான் எப்படி கல்யாணி கொடுக்காம இருக்கிறது அப்படின்னு சொல்ல, அதுக்கு தான் சொல்கிறேன் என் நம்பரெல்லாம் கொடுக்காத, நான் வந்து வீட்டில் இருப்பேன் இல்லை வெளியில் இருப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ பாட்டுக்கு என் நம்பரை கொடுத்து வச்சேன்னா அவங்க பாட்டுக்கு ஃபோன் பண்ணி அந்த நேரத்தில் நான் இல்லாமல் மனோஜ் எடுத்தாருன்னா என்ன பண்ணுறது, அப்புறம் நான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும் அப்படின்னு சொல்ல, இப்போ கூட தான் என்னோட நம்பரெல்லாம் நீ வச்சிருக்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நான் அதற்கெல்லாம் வேறு வழி வச்சுருக்கேன், உன்னோட பேரெல்லாம் நான் சேவ் பண்ணவே கிடையாது, நீ ஃபோன் போட்டால் மட்டும் எனக்கு மட்டும் தெரியும், நம்பர் மட்டும்தான் வர மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி கல்யாணி அது இப்போ பேசுனதுனால என்ன தப்புன்னு சொல்ல வர்ற, உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கட்டா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா திரும்ப திரும்ப இப்படி லூசு மாதிரி பேசாத, நான் உங்ககிட்ட இன்னும் மன்னிப்பு கேட்க சொன்னேனா, அவங்கள்ட்ட இனிமேல் கிறிஷை காட்டாத, இனிமேல் அவங்கக்கிட்ட பேச்சை கட் பண்ணு, நான் என்ன உங்ககிட்ட சொன்னேன், அவங்க கூட முத்து இருக்கிறாரான்னு தானே விசாரிக்க சொன்னேன்னு சொல்ல, அதுக்கு தான் கல்யாணி நான் கூப்பிட்டுருந்தேன், உடனே கிறிஷுக்கிட்ட பேசணும்னு சொல்லவும் நான் என்ன பண்ண முடியும், அங்கே முத்து இல்லையாமா, வேற டிரைவர் தான் கூட இருக்கிறாராமா, முத்து அங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, போதும் போதும், இதுக்கு மேலெல்லாம் நீ அவங்கக்கிட்ட உறவு கொண்டாடிக்கிட்டுலாம் இருக்க வேணாம் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் அப்படின்னா அதுக்கு வேற எந்த டிரைவரை முத்து அனுப்பியிருப்பான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. வேற யாராக இருந்தால் தான் என்ன, நம்மளை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்னு ரோகிணி அசால்ட்டாக இருக்க, அப்போ தான் அவங்க வந்து செல்வன் தான் டிரைவரு அப்படிங்கிற விஷயம் ரோகிணிக்கு தெரியல. சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு வித்யா வந்து கால் பண்ணுறாங்க ரோகிணிக்கு. கால் பண்ணி பேசுகிறாங்க. என்னடி ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்க, ஏண்டி நான் ஏதாவது பிரச்சனையில் மாட்டணுன்னே நீ நினச்சிட்டு இருப்பையோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி இல்லடி, முத்து தான் அங்கே டிரைவராக இருக்கிறான்ல அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்ல, அவன்லாம் இப்போ டிரைவராக இல்லை, நான் போட்ட பிளானு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி, எப்படியோ நல்லா இருந்தால் சரிதான், சரி முருகன் வராரு நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் செல்வம் வீட்டுக்கு வராங்க. அவங்களோட வீட்டுக்கு, அதாவது புவனா அப்புறம் அதாவது கிறிஷோட பெரியப்பா பெரியம்மா வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே நீங்கள் ஏதோ வெளியில் போகணும்னு சொல்லியிருந்தீங்களாமா, போகலாமான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஒரு நிமிஷம் இரு தம்பி, அவர் வந்து உள்ளே காஃபி குடிச்சிட்ருக்காரு, குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம், நீயும் காஃபி சாப்பிடு தம்பி அப்படின்னு உள்ளே கூப்பிடுறாங்க. இல்லைங்க வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்ல, அட வா தம்பி உள்ளே உட்காரு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்து காஃபி கொடுக்குறாங்க. குடிச்சிட்ருக்காங்க. உடனேவும் இங்கே வந்து ரோகிணியை பற்றி பேசிக்கிட்டு அழுகுறாங்க. ரெண்டு பேரும் அழுகிறத பார்த்துட்டு செல்வம் கேட்காம இருக்க முடியல. அப்போ தான் செல்வம் கேட்குறாரு, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, எல்லாம் நாங்கள் செஞ்ச பாவம்தான் எங்களை சுற்றி சுற்றி வருது, என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன பண்ணுங்கன்னு சொல்லி கேட்க, வேற என்ன நேரம், அதாவது 3 மாசமாக இருக்கிற பொண்ணை வீட்டை விட்டு துரத்திட்டோம் தம்பி, அதுதான் எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது. கல்யாணின்னு என் வீட்டுக்காரரோட தம்பி பொண்டாட்டிய கல்யாணியை அந்த வீட்டை விட்டே விரட்டி அடித்தோம். இன்றைக்கி நாங்கள் இப்படி உட்காந்துருக்கோம், வர்றவங்க போகிறவங்க எல்லாருக்கிட்டையும் புலம்பிக்கிட்டு இருக்கிறோம், இன்னமும் எங்களுக்கு குழந்தை இல்லை தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் இங்கே பாருங்க தம்பி, இந்த பொண்ணு தான் அது, இந்த பொண்ணை தான் நாங்கள் வீட்டை விட்டு துரத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்துக்கிட்ட காட்டுறாங்க. உடனே செல்வம் அதை பார்த்துட்டு, என்ன சொல்கிறீங்க இவங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் தம்பி இவங்கள உனக்கு தெரியுமா அந்த பொண்ணை அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நல்லாவே தெரியும், இவங்களுக்கா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஆமாம் தம்பி கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருப்பான் போல, நாங்கள் 3 மாதத்துலயே துரத்தி விட்டுட்டோம், இப்போ தான் எங்களுக்கே தெரியும் பையனு, அவங்க அம்மா தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உடனேவும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாருன்னு கேட்குறாங்க. அதான் அவர் இறந்து போயிட்டாரு தம்பி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இங்கே வந்து என்ன தம்பி உனக்கு இந்த பொண்ணை தெரியும்னு சொன்னேன், எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவும் நீங்கள் வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு செல்வம் வந்துட்டு நேராக இங்கே வந்து முத்துவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு முத்துவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. முத்துவோட வீட்டுக்கு செல்வம் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி முத்து இங்கே வாவே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவங்க 2 பேரும் வந்துட்டு உங்ககிட்ட பேசணுமாமான்னு சொல்கிறாங்க. வாங்க தம்பி, வாங்கம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட, தம்பி நீங்கள் யாருன்னு தெரியாமல் பேசிட்டேன், நீங்கள் யாருன்னு அப்பயே தெரிஞ்சிருந்தா உங்கள் கூடயே வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்க, இல்லை நாங்கள் வந்து இங்கே தேடி வந்தது எங்கள் கல்யாணியை தான் தம்பி, கல்யாணிக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன், ஆனால் கல்யாணி உங்கள் வீட்டிலே இருக்கிறது இப்போ தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணியா, அப்படி யாரும் இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவர் இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இங்கே செல்வத்துக்கிட்ட கேட்குறாங்க. உடனே செல்வம் இருந்துக்கிட்டு, டேய் அவங்க கேட்குறது பார்லர் அம்மாவை தான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணியை பற்றி தான் சொல்கிறாங்கன்னு சொன்ன உடனே என்ன சொல்கிறீங்க, உள்ளே வாங்க அப்படின்னு உட்கார வச்சு அங்கே மனோஜ், அப்புறம் முத்து, அண்ணாமலை, ரவி எல்லாரும் இருக்காங்க. அங்கே தான் அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இந்த மாதிரி, தம்பி இந்த பொண்ணு தான் தம்பி 3 மாசமாக இருந்துச்சு, அப்போ நாங்கள் வீட்டை விட்டு விரட்டிட்டோன்னு அந்த கதையவே இங்கேயும் சொல்கிறாங்க. அப்படின்னா ரோகிணிக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு மனோஜ் கேட்க உடனேவும் ஆமாம் தம்பி மனோஜ், அதாவது மனோஜ் கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, நான் நம்ப மாட்டேன், என் பொண்டாட்டி மேலே வேணும்னே பழிய போடுறீங்கன்னு சொல்ல, என்னது உங்கள் பொண்டாட்டியா, அப்படின்னா ஏற்கனவே அவங்களுக்கு கல்யாணம் ஆனது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, இங்கே பாருமா திடீர்னு நீ யாருன்னே தெரியாது இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இருந்த போலீஸ்க்கு கால் பண்ணி உன்னை உள்ளே பிடிச்சி போட்டுருவேன்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு தம்பி, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், இது கல்யாணிக்கும் தெரியும். இப்போ தான் நான் கல்யாணிக்கிட்ட 2 நாளைக்கு, அதாவது நேற்றோ முந்தா நேற்றோ தான் நான் பேசினேன். கல்யாணி தான் நான் உங்களை அதாவது இனிமேல் எங்ககிட்ட பேசாதீங்க செய்யாதீங்கன்னு சொல்லிருச்சு. அதுக்கு மேலே அவங்கள பார்க்க முடியாதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் கல்யாணியை வந்து நான் வந்து கண்டிப்பாக பார்க்குறேன்னு திரும்பவும் ஃபோன் போட்டு சொல்லுச்சு. சரி அவங்களுக்கு எதுக்கு சிரமம், நம்மளே போகலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த தம்பி எனக்கு அவங்களோட வீடு தெரியும்னு சொல்லவும் தான் கூட வந்தோம் அப்படின்னு செல்வத்தை கை காமிக்கிறாங்க. ஆமாண்டா நான் தாண்டா கூட்டிகிட்டு வந்தேன், ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனது நம்மளுக்கெல்லாம் தெரியாதுல்ல, உங்களுக்கு ஏதாவது தெரியுமோ அப்படின்னு சொல்லி தான் கேட்டேன். ஆனால் உண்மையாலுமே கல்யாணம் ஆனதை மறைச்சி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி செல்வம் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா தான் எங்கள் மொத்த குடும்பமும் அப்படியே அதிர்ச்சியில் உரைய இங்கே மனோஜ் இருந்துக்கிட்டு அப்படின்னா கண்டிப்பாக என்னை ஏமாத்திட்டாளா அப்படின்னு யோசிக்கிறாங்க. மனோஜ் வந்து யோசிக்க உடனே அங்கே முத்து ரவியெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ரோகிணி அண்ணியா இப்படிலாம் பண்ணாங்கன்னு முத்து கேட்க, பார்லரம்மா இதோ இந்த அளவுக்கு பயங்கரமான வேலை பார்த்துருக்குன்னு எனக்கும் தெரியும். ஏன்னா பார்லரம்மா பயங்கரமான கேடி, இதுக்கு அப்புறமும் இன்னும் என்னென்ன மறைச்சிருக்கோ அப்படின்னு எனக்கு டவுட் இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்குன்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேவும் மனோஜ்கிட்ட என்னடா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைடா இந்த ஆள் பொய் சொல்கிறா ரோகிணியை பற்றின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு கல்யாண ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இங்கே பாருங்கள் நான் பொய் சொல்கிறேன்னா இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்து காட்ட, இவர் தான் இவரோட தம்பி, இப்போ இல்லை உயிரோட இறந்து போயிட்டாரு. அப்போ வந்து அந்த ரோகிணிக்கு அதாவது கல்யாணிக்கு குறைஞ்ச வயசு தான், அதுக்குள்ளேயும் அவங்க வீட்டில் ரொம்ப கடன் இருக்குதா சொல்லி அதாவது எங்கள் இவரோட தம்பிக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. இவரும் கடனெல்லாம் அடைச்சிட்டு வயசு அதிகமாக இருந்த உடனே கடனெல்லாம் அடைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு நானே கல்யாணம் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போயிட்டோம். அப்புறம்தான் அந்த அவங்க தம்பி இறந்து போயிட்டாரு. வேறு வழி இல்லாமல் அவங்களையும் வீட்டை விட்டு துரத்திட்டோம். அந்த பாவத்துக்கு தான் இப்போ நாங்கள் குழந்தை இல்லாமல் ஊர் ஊராக கோயில் கோயிலாக போகாத இடமில்லை, போகாத கோயில் இல்லை, இப்போ அப்படி இருந்தும் எங்களுக்கு இல்லைப்பா அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. உடனே இந்த பக்கம் மனோஜுக்கு பயங்கர கோவம் வருது. அப்படின்னா ரோகிணியும் நம்மளை ஏமாத்திட்டாளா, அப்போ என் கூட இருக்கிற எல்லாருமே என்னை ஏமாத்துறாங்களேன்னு மனோஜ் அலறாரு. அப்போ தான் இங்கே முத்து வந்துட்டு ரோகிணிக்கு ஃபோன் பண்ண சொல்கிறாங்க. ரோகிணிக்கு ஃபோன் பண்ண உடனே அதே இடத்துலயேவும் ரோகிணி கிட்ட பேசுகிறாங்க.
ரோகிணியும் ஃபோனை அட்டன் பண்ணி, இங்கே பாருங்க, ஒழுங்க மரியாதையோட இனிமேல் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டீங்களா? இதுக்கு மேலேயும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அவ்வளோதான், மரியாதை இருக்காது உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் அவங்க இருந்துக்கிட்டு, கல்யாணி நான் உனக்கு பண்ண துரோகத்துக்கு என்னை மன்னிச்சிரு கல்யாணி, இங்கே பாரு கல்யாணி, வீடியோ கால்னாலும் வா கல்யாணி, உன்னை ஒரே ஒரு வாட்டி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எங்கே சரின்னு சொல்லிட்டு வீடியோ கால் வராங்க. இந்த பாருங்க, இந்த மாதிரி நான் வீடியோ கால் வந்துட்டேன்னா அந்த ஊரை விட்டே போயிடுறேங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக போயிடுறோம் கல்யாணின்னு சொன்ன உடனே அவங்களும் வீடியோ கால் வராங்க. அதை பார்த்த உடனே எங்கள் மொத்த குடும்பமும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதிர்ச்சியில் இருக்க அந்த மொத்த குடும்பத்தையும் பார்த்த ரோகிணி அப்படியேவும் மிரண்டு போயிடுறாங்க. அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை மறுபடியும் நம்ம வாழ்க்கையை கெடுத்துட்டாங்களேன்னு சொல்லி அப்படியே கதறி கதறி அழறாங்க.